குருவே, அபிராமி அந்தாதியில் மணியை அணுக வேண்டும், மணியை அணுகாதவர்களுக்கு பிணி என்று கூறியிருப்பதன் ஆழமான பொருள் என்ன?
அதற்கான ஞான விளக்கங்களை gnanasathguru sivaselvaraj ஐயா அவர்கள் கண்மணி மாலை நூலில் நுணுக்கமான ஆழ்ந்த அனுபவ கருத்துக்களை கூறியுள்ளார் அம்மா. அதை பற்றி பார்ப்போம். அபிராமி பட்டர் அருளிய அபிராமி அந்தாதி முதல் பாடல் இவ்வாறு ஆரம்பிக்கிறது. உதிக்கின்ற செங்கதிர் உச்சித்திலகம் உணர்வுடையோர்.
குருவே, இப்பாடலின் மெய்ப்பொருள் விளக்கம் என்ன?
உதிக்கின்ற செங்கதிர் என்பது நமது வலது கண்ணில் உதிக்கும் செங்கதிரோனாகிய சூரியனை குறிக்கும். உச்சித்திலகம் என்பது கண்ணின் மத்தியிலுள்ள கண்மணி. அது திலகம் போல் வட்டமாக உள்ளது அல்லவா? அதுவே உச்சித்திலகம். உணர்வுடையோர் என்பது கண்மணியில் உணர்வுடைய சாதனையாளர்கள். இதன் அர்த்தம் திலகம் போன்ற கண்மணியில் வலது கண்ணில் உச்சியில் உணர்வுடையோர் என்று பொருள். ஞானிகள் இறை உணர்வு பெறுவதற்கான வழி இதுவே என கூறியுள்ளார்கள் அம்மா.
அப்படியென்றால் குருவே, அபிராமி பட்டர் மணியை அணுகாதவர்களுக்கு பிணி என்று எதை பற்றி கூறினார்?
அதற்கு அவர் அருளிய பாடல் இதோ. மணியே மணியின் ஒளியே ஒளிரும் மணி புனைந்த அழகான கண்ணே, உன்னை அணுகாதவர்களுக்கு மரணம் எனும் பிணியே, அந்த மரணமாகிய பிணிக்கு நீயே மருந்து. நீ தேவர்களின் பெரும் விருந்து. உன் தாமரை திருவடியை கண்களில் கண்டு பணிந்த பின் நான் வேறு ஒருவரையும் வணங்க மாட்டேன்.
இதில் ஒரு மறைப்பொருள் இருக்கிறதா குருவே?
ஆம். எல்லா ஞானிகளும் கண்களில், அதாவது கண்மணியில் ஒளியை உணர்ந்து போற்றி மேன்மையடைந்தனர். அந்த ஒளியே ஜோதி. அந்த ஜோதியே ஆதியாகிய இறை. அதை உணர்வதுவே மனித பிறவியின் மேன்மை.
அதாவது மூன்று சுடர்களையும் ஒன்றாக்கி உச்சி திலக உணர்வுடையோராக திகழ்வதே நம் பிறப்பின் நோக்கம் என்று சொல்கிறீர்களா?
அப்படிதான். நம் வலது கண்ணில் ஒளியும் இடது கண்ணில் ஒளியும் உயிரொளியும் ஆகிய முச்சுடரையும் ஒன்றாக்கி உச்சித்திலக உணர்வுடையோராகத் திகழ்வதே நம் பிறப்பின் நோக்கம். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. இறைவன் திருவடிகளே நம் கண்கள். வள்ளல் பெருமான் திருவடி போற்றி போற்றி.